தூத்துக்குடி ஆயுதங்களுடன் சிக்கிய மர்ம கப்பலின் தலைமை பொறியாளர் இன்று இரண்டாவது முறையாக தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளார். palayamkottai சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவர் சட்டையை கிழித்து தூக்கு போட முயற்சித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்திய கடல் பகுதிக்குள் அனுமதியின்றி ஆயுதங்களுடன் நுழைந்த america வின் சீமன் கார்டு கப்பல் கடலோர காவல் படையால் சிறைப்பிடிக்கப்பட்டது. கப்பல் கேப்டன் உட்பட ஊழியர்கள் 35 பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். கப்பலின் தலைமை பொறியாளர் டிகோ வாலினை கப்பலின் கடற்படையினர் கைது செய்ய முயன்றபோது அவர் தற்கொலை செய்ய முயற்சித்தது பரபரப்பை ஏற்படுத்தினார். கைது நடவடிக்கையில் இருந்து தப்பிக்க நடத்தப்பட்ட நாடகம் என்றும் கூறப்பட்டது. இந்நிலையில் palayamkottai மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவர் இன்று சிறைக்குள் இரண்டாவது முறையாக தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அதன் தான் அணிந்திருந்த சட்டையை கிழித்து கம்பியில் தொங்கிவிட்டு டிக்கோ வால்வின் தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே palayamkottai மத்திய சிறையில் உள்ள கப்பல் ஊழியர்களில் england நாட்டைச் சேர்ந்த 6 பேரை அந்நாட்டு தூதரக அதிகாரிகள் இன்று சந்தித்து விசாரணை நடத்துகின்றனர்.